தோணுது. பட் உடம்பு குறைக்கணும் என்ன பண்றேன்னா, சாதம் கொஞ்சம் போட்டு குழம்பு நிறைய ஊத்திட்டு என்ன பண்றேன்னா, கொஞ்சம் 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 கொஞ்சமா சாப்பிட்றேன். அப்ப வந்து டைம் அதிகமா இருக்கும் போது எனக்கு ஒரு மனசு திருப்திக்கு நிறைய சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன என் மனசை நானே ஏமாத்திக்கிறேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டைம் ஆகுது. அப்ப வந்து நான் நிறைய சாப்பிட்றேன், வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நானே மனசை தேத்திக்கிறேன். அது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன நல்லா இருக்கு அது சாப்பாடை கம்மி பண்றது. அப்புறம் என்ன சொல்றேன்,
இன்னொரு ட்ரிக்கு சொல்லட்டுமா? தட்டு சைஸ வந்து பெருசு பண்ணிரணும்.
அது பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு தெரியாதா, கண்ணு தெரியுதா, இவ்வளவுதான் போட்டிருக்கேன். கரெக்டா 2 கரண்டி போடுறேன், இவ்வளவுதாங்க போடுறேன்.
சாரி, பெருசு பண்ணுமா சிறுசு பண்ணுமா? சிறுசு பண்ணிரணும்.
ஆமா, சிறுசு பண்ணணும். சிறுசு பண்ணோம் அப்படின்னா சாப்பாடு நிறைய இருக்க மாதிரி இருக்குமா, அது ஒண்ணு சொல்லுவாங்க.
சிறுசு.
பட் அதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகல.
ம்.
அந்த மாதிரி பண்ணி பாக்குறேன் நான். கொஞ்சமா போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடும்போது டைம் ரொம்ப நேரம் சாப்பிடுற மாதிரியும் அது நிறைய நான் சாப்பிட்டுருக்க மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால
கீர்த்திகா அம்பாஜி அக்கா சாம்பார் ஆயிடுச்சா சாப்பிட வரலாமா அக்கான்னு கேட்டிருக்காங்க.
சாம்பார் காலையிலே ஆயிடுச்சு.
காலையில வச்ச சாம்பார் தான் இன்னைக்கு பூரா ஓடிட்டு இருக்குது.
சாப்பிடாங்க. அப்புறம் என்ன பண்றது, சாம்பார் வந்து 2 பேருக்கு ஒரு விளக்கு வைக்கணும்னா வைக்க முடியுமா கரெக்டா? நான் சாம்பார் வச்சேன் அப்படின்னாலுமே இட்லி தோசைக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா நான் எந்த சட்னியுமே வைக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. அதனால காலையில இட்லி கொடுத்துட்டேன், சாதத்துக்கு வச்சுட்டேன். மீதி சாம்பார் இருக்கு, அது நைட்டுக்கும் தோசைக்கு ஊத்திப்பேன். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நாளைக்கு காலைக்கும் தோசைக்கு. பொடி இருக்குங்க, இட்லி பொடி அரைச்சி வச்சிருந்தேன். அவங்க ஊருக்கு போகும்போது அரைச்சி வச்சது அது அவங்களுக்கு. அவங்க தான் யூஸ் பண்ணவே இல்லையா, அதனால சாம்பார் வச்சு இட்லி பொடி இருந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு. இட்லி பொடி நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அதனால சாம்பாரும் இட்லி பொடி வச்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வேற என்ன
அவ்வளவுதான்.
இல்ல, வேற ஏதோ இப்ப ஏதோ சொல்லிட்டு இருந்தானே குழம்புக்கு.
ம். முட்டை குழம்புக்கு தான்.
முட்டை குழம்புக்கு தான் முட்டை வச்சு ஆம்லேட் போட்டா நல்லா இருக்கும், செட் ஆகும். நான் முட்டை 3 இருக்கிறதுனால வாங்குறேன்னு சொன்னாங்க. அவங்க எடுத்துட்டு வரதுக்குள்ள ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு வேணான்னுட்டு நம்ம வர்ற வழியிலேயே ஒரு பிளான் போட்டிருந்தேன். இந்த ஏத்தத்துல இறங்கி ஏறணுமா, அப்பவே நாளைக்கு என்ன வேண்டி
அக்கா இல்லக்கா காயெல்லாம் முன்னாடி இருக்கே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க கிருத்திகா அக்கா.
காய்கறி, இந்த காய்கறி வச்சு பண்ண போறானா?
இந்த காய்கறி வச்சுதாங்க 2 வாரம் ஓட்டணும்.
2 வாரம் ஓட்டுறதுக்காக உள்ள காய்கறி வாங்கிட்டு வந்த கடையில இருந்து. சரி அதை அப்படியே எடுத்துட்டு இருக்கேன்னா நான் எடுத்து அந்த பாக்ஸ்ல வைக்கல. அப்புறமா முட்டை குழம்புக்கு பீன்ஸு, கேரட்டு, முட்டைகோசு வந்து கட் பண்ணி எல்லாத்தையுமே சேர்த்து அது வேணா தேசிய கொடி மாதிரி வெள்ளை பச்சை ஆரஞ்சு வச்சு பொரியல் பண்ணி முட்டை குழம்பு வச்சுட்டா முடிஞ்சிடும். அப்புறம் ரசம் வைக்கணுமா?
ஆ.
ரசம் நாளைக்கு நான் வைக்கிற ஐடியா இல்லைங்க. தயிர் வந்து நேற்று போன வாரம் ஃபுல்லா ஆமா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்ல போனதுனால பால் நீந்து போச்சுங்கிறதுனால டெய்லி உரத்தி உரத்தி வச்சு மோர் நிறைய இருக்கு தயிர் அப்படிங்கிறதுனால அதை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால ரசம் வைக்கலன்னா வைக்கவா வேணாமா?
வை வை.
ரசம் வைக்கவா?
ஆ.
ரசமும் தயிரும் சேர்த்து தான் கொடுத்து விடுவேன். சரி தயிர் அதிகமா இருக்கனால தயிரே போட்டு சாப்பிடணும்னு பிளான்ல வச்சிருந்தா இப்ப ரசம் வேணுமா, காலையில ரசமும் வைக்கணும். முட்டை குழம்பு இந்த பொரியல் பண்ணிட்டு ரசம் வைப்பேன்.
ஏய் ஆட்டோ வருதா?
அப்புறம் காலையில தோசை ஊற்றி கொடுப்பேன் டிஃபனுக்கு. காலையில சாம்பார் முடிஞ்சா சாம்பாரே இது பண்ணுவேன், இல்லைன்னா வேற சட்னி ஏதாச்சும் வைப்பேன். அவ்வளவுதான். எவ்வளவு பேர் பார்க்குறாங்க?
5 பேர்.
5 பேர் தான்.
5 பேர் ஸ்டாண்டர்டா பார்க்குறாங்க.
டைம் என்ன?
ஆயிடுச்சு. 45 நிமிஷம் ஆச்சு.
சரி
ஓ!
சரி ஓகே. வேற யாராவது இருக்கீங்களா? லைவ் முடிச்சுக்கலான் இருக்கோம். ரெண்டும் தாண்டிடுச்சா கம்மியா தான் இருக்கா?
45 ஆயிடுச்சு.
சரி ஓகே பாய் சொல்லலாமா? அப்படியே அப்படியே முன்னாடி எடுத்துவாங்க.
Bye.
பாய்.
Bye.
இங்க வாடிக்காங்க. 10 பேர் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்க பாரு, ஹாய் சொல்லு.
I.
Hi, நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
N.
நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆ சரி.
சரி
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் போய் சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும்
Bye.
ஓ நோ நாங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தூங்கணும்.
சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஓகே, இதுவரையும் எங்கள் லைவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் என்னையுமே எப்போ லைவ் வரும்னு தெரியல, இனிமேல் வீடியோ தான் வரும். ஏன்னா இவங்க இன்னைக்கு லீவு அப்படிங்கிறதுனால லைவ் வந்திருக்கோம். இல்லைன்னா 5 மணிக்கு வந்தாலும் ரெஸ்ட் இருக்காதனால நான் லைவ் போட மாட்டேன். அவ்வளோதான், வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
மிக்க நன்றி. உள்ள பார்த்தவருக்கு வரல எல்லாருக்கும் நன்றி.
பாய். கமெண்ட் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
Okay bye.
இன்னொரு லைவ்ல நாம சந்திப்போம். பை.
ம்.